ராகுலுடைய ஆட்டம் வந்து அங்கே எடுப்படவே இல்லை. அந்த சீரீஸ்ல வந்து 20 ரன் தான் அடிச்சிருந்தாரு. இப்படி வந்து பேச்செல்லாம் நடந்து அதுக்கப்புறம் இவர் இறக்க வேணாம் ஓப்பனரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே உதாசீனப்படுத்தப்படுகிறார். ஐஐடியில் சான்ஸ் கிடைச்சாலும் கூட அந்த ஐஐடியை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரிக்கெட்டை வந்து ஆட வந்தோம். ஆனால் அப்படிப்பட்ட கிரிக்கெட் வந்து நம்மளை வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேது, பிளே your game அப்படின்னு சொல்லிட்டு Virat Kholi வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ ஏபிடி என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டெக்னிக்கல் ப்ளஸ் ஸ்லாகிங் வந்துச்சுன்னா நீ வேற லெவலில் வருவ அப்படின்னு வந்து சொல்றாரு.
எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் RJ Sha. KL Rahul அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவாஸ்கர்னா அவ்வளோ பிடிக்கும். கவாஸ்கர் அடிக்கிற ஷாட்லேருந்து ஆரம்பித்து கவாஸ்கருடைய அந்த பேப்பர் கட்டிங்லேருந்து எல்லாத்தையும் கட் பண்ணி வைக்கிறது அப்படின்றது அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்சதுனால தன்னுடைய பையன், அவர் ப்ரொஃபஸராக இருந்தாலும் கூட தன்னுடைய பையனுடைய காதில் என்ன சொல்லி வளர்க்குறாருன்னா, சின்ன வயசில் பிறந்தோடனே என் பையன் கவாஸ்கர் மாதிரி வரணும், என் பையன் கவாஸ்கர் மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வளர்க்குறாரு. அப்பாவோட ஆசையின் காரணமாக என்ன பண்ணுறாரு, கிரிக்கெட் விளையாடுறதுக்காக போகிறார். கிரிக்கெட் விளையாடுறதுக்காக போனால் அங்கே வந்து சாமுவேல் ஜெயராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோச். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவர் கிரிக்கெட்டே விளையாட பிடிக்காம தான் போகிறாரு. சரி பேட்டிங் ப்ராக்டிஸ் கொடுப்பாரு அப்படின்னு நினச்சா கீப்பிங் நில்லுன்னு சொல்கிறாரு. எதுக்காக என்ன கீப்பிங் நிற்க சொல்கிறீங்க அப்படின்னா, உன்னுடைய ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு நீ வந்து பிடிக்கிற, உன்னுடைய ரியாக்ஷன் நல்லா இருக்கிறதுனால நீ கீப்பிங் பண்ணுன்னு சொல்கிறாரு. ஏங்க நான் பேட்டிங்கே பண்ணுறேன் கோச் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ பேட்ஸ்மேனாக தான் மாற போகிற, ஆனால் எதுக்காக உன்னை விக்கெட் கீப்பிங் பண்ண சொன்னார்னா உன்னுடைய ஸ்ட்ரென்த்துன்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த ரியாக்ஷன் டைம் சூப்பராக இருக்கிறதுனால நீ விக்கெட் கீப்பிங்கும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன்னா பவுலர் வந்து எப்படி பவுலிங் போடுறாங்க, அவங்களுடைய மைண்ட் செட் என்ன இருக்குது, அவங்களுடைய லைன் என்ன இருக்குது, ஒரு ஸ்பின்னர் வந்து எப்படி பவுலிங் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனநிலையெல்லாம் நீ ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன்னா உனக்கு பேட்டிங் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ டெக்னிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிறாரு. கவாஸ்கர் மாதிரியே ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து அப்பா சொன்னதுனால கவாஸ்கர் மாதிரியே வந்து டெக்னிக்கலாக வந்து சூப்பராக ஆடுறாரு. ஸ்ட்ரைட் டிரைவாக இருக்கட்டும், கவர் டிரைவாக இருக்கட்டும், அவர் ஆடுறது அந்த டைமிங் வேறு லெவலில் இருக்குது. ஸோ லோக்கல் மேட்ச்லலாம் சூப்பராக ஆடுறதுனால 2013 IPL மேட்ச்சில் வந்து அவர் எடுக்கிறாங்க RCB டீமுக்காக. அங்கே தான் அவருக்கு பிரச்சனையே ஆரம்பிக்குது. RCB team அந்த பக்கம் கெயில் வந்து செம்மடி அடிக்கிறாப்புல, வெளுத்து வாங்குறாப்புல. ஒரு மேட்ச்லாம் வந்து 175லாம் அடிச்சிருப்பார் அந்த சீரீஸில். இப்படி செம்மையாக ஆடுறதுனால ராகுலுடைய ஆட்டம் வந்து அங்கே எடுப்படவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த சைடு வந்து அவர் பாலை வேஸ்ட் பண்ணுறாரு, அவர் கெயிலுக்கு வந்து அவர் செட் ஆக மாட்டுறாரு. அந்த சீரீஸில் வந்து 20 ரன் தான் அடிச்சிருந்தாரு. சில மேட்சஸ் தான் ஆடிருப்பாரு, 20 ரன் தான் அடிச்சிருப்பாரு. RCBனுடைய ட்ரெஸ்ஸிங் ரூம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் KL Rahul ஒரு வேளை வந்து டெஸ்ட் பேட்ஸ்மேனாக இருப்பாரோ, நம்ம தெரியாமல் எடுத்துட்டோமோ, இவருக்கு பதில் நம்ம ரகானேவே எடுத்திருக்கலாம் அப்படின்ற பேச்செல்லாம் நடக்குது. இப்படி வந்து பேச்செல்லாம் நடந்து அதுக்கப்புறம் இவர் இறக்க வேணாம் ஓப்பனரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே உதாசீனப்படுத்தப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, RCB team அந்த வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் 2014 எங்களுக்கு KL Rahul வேணாம், ஸோ ஒரு பிளேயரை வந்து மாற்றிக்கிறது அப்படின்றது வேற, ஆனால் இந்த பிளேயர் வேணாம் அப்படின்னு டிசைட் பண்ணி அவரை ஹைதராபாத் டீமுக்காக அவரை வந்து அனுப்பிடுறாங்க.
ஸோ RCB டீமினுடைய ட்ரெஸ்ஸிங் ரூமில் நம்ம எவ்வளோ நல்லா டெக்னிக்கலாக ஆடுறோம், எவ்வளோ அழகாக ஸ்ட்ரைட் டிரைவ் ஆடுறோம், 11 வயசுலேருந்து கிரிக்கெட் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி ஆடிட்டு இருக்கோம். ஐஐடியில் நமக்கு சான்ஸ் கிடைச்சது, ஐஐடியில் சான்ஸ் கிடைச்சாலும் கூட அந்த ஐஐடியை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரிக்கெட்டை வந்து ஆட வந்தோம். படிப்பை விட கிரிக்கெட் தான் முக்கியம்னு சொன்னோம். ஆனால் அப்படிப்பட்ட கிரிக்கெட் வந்து நம்மளை வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேது. RCBயில் வந்து என்னை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களே, என்னை வந்து எனக்கு பதிலாக ரஹானேவை எடுத்திருந்துக்கலாம் அப்படின்னு பேசிட்டாங்களே அப்படின்றதெல்லாம் அவர் மைண்டுக்குள்ள வந்து ஓட ஆரம்பிக்குது. ஸோ 2014 ஹைதராபாத் டீமுக்கு போகிறாரு. அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2014 ஆஸ்திரேலியாவில் அவருக்கு டெஸ்ட் மேட்ச் ஆடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. எம்சிஜியில் வாய்ப்பு கிடைக்குது. 3 ரன் 1 ரன் தான் அடிக்கிறார் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில். அதுக்கப்புறம் செகண்ட் டெஸ்ட் போகும்போது Virat Kholi வந்து பேசுகிறாரு, என்னையா நீ பெங்களூர் டீமுக்காக ஆடின, அப்போ ஏன் ஒழுங்கா ஆடல அப்படின்னு வந்து பார்த்தோன்னா எனக்கு டெஸ்ட் மேட்சே ஆடி பழகிட்டேன், ஒன் டே மேட்சே ஆடி பழகிட்டேன், T20 எனக்கு வந்து இன்னும் அந்த இது கம்ஃபர்டபுளாக வரல, அதுவும் இன்டர்நேஷ்னல் அப்படி இப்படின்னு நிறையா வந்து பேசினேன். சரி ஓகே, நீ டெக்னிக்கலாக சூப்பராக ஆடுற அப்படின்றதுனால உங்களுக்கு நான் மறுபடியும் வாய்ப்பு கொடுத்தோம். இப்போ டெஸ்ட் மேட்சும் ஆடல, இது உன்னோட கிரவுண்டு, இது உன்னோட மேட்ச்சு, இதுக்கு நீ என்ன சொல்லுவ? இல்லை ஆஸ்திரேலியா ப்ரெஷர் அதெல்லாம் நீ வந்து கதை சொல்லாத, இன்டர்நேஷ்னல் லெவலில் நீ மேட்ச் ஆட வரும்போது இதெல்லாம் சொல்லக்கூடாது, you play your game அப்படின்னு சொல்லிட்டு Virat Kholi வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. 2013லேயே வந்து Virat Kholi தான் சப்போர்ட் பண்ணியிருப்பார் RCB டீமில் இருக்கும்போது. அதே மாதிரி இந்த மேட்ச்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிட்னியில் ஓப்பனிங் அவர் வந்து இறங்கப்படுறாரு. ஸோ Virat Kholi வந்து நல்லா புஷ்அப் பண்ணி ஒரு மோட்டிவேட் பண்ணி அனுப்பி வைக்கிறாரு. அந்த மேட்ச்சில் 110 ரன் அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் 2016 எந்த பெங்களூர் டீமில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணி அனுப்புனாங்களோ அதே பெங்களூர் டீமில் விக்கெட் கீப்பிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷனின் காரணமாக அவர் செலக்ட் பண்ணப்படுறாரு. ஸோ இவர் தான் சொன்னார், சாமுவேல் ஜெயராஜ் அப்படின்ற கோச் எனக்கு விக்கெட் கீப்பிங் வேணாம் அப்படின்னு சொன்னார். அவர் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் 2016 ஹெல்ப் பண்ணுது. 2016 மட்டும் கிடையாது, இன்னைக்கு அவருக்கு அந்த விக்கெட் கீப்பிங் வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ அந்த விக்கெட் கீப்பராக வந்து அந்த RCB டீமுக்கு போகும்போது ஏபிடியோட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அந்த டோர்னமெண்ட்டோடைய ஸ்டார்டிங்கில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது வாய்ப்பு கிடைக்குது. ஸோ ஏபிடிட்ட பேசும்போது KL Rahul சொல்கிறார், நான் ரொம்ப நல்லா ஆடுறேன், டெக்னிக்கலாக சவுண்டாக தான் இருக்கேன், எனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது ஏபிடி சொல்கிறாரு, நீ வந்து அப்கிரேட் ஆகலை. என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, நீ இப்படி சூப்பராக வந்து ஹேர் ஸ்டைல் வச்சிருக்க, கையில் வந்து ஐஃபோன் வச்சிருக்க, இப்படி வந்து அப்டேட் ஆகிட்ட இல்லையா, ஆனால் நீ அப்டேட்டடாக வந்து பேட்டிங்லேயே மாறணும். நீ சூப்பராக ஸ்ட்ரைட் டிரைவ் அடிச்ச, கவர் டிரைவ் அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பேச மாட்டாங்க. நீ ஐபிஎல்ல பொறுத்தவரையும் எவ்வளவு ரன் அடிச்சேன்னு தான் பேசுவாங்க. சின்ன வயசுல இருக்கும்போது எங்கள் கோச் எனக்கும் ஆல்பி மார்க்கலுக்கு என்ன சொல்லி தருவார்னா, ஸ்ட்ரைட் டிரைவ் ஆகணும், கவர் டிரைவ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டெக்னிக்கலாக சொல்லுவார். டாட் பால் ஆட வந்து சொல்லி தருவார். ஆனால் அவர் போனதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா சுற்று சுற்றும் சுற்றுவோம். அவர் இல்லாதப்போ சுற்றி சுற்றி ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதுதான் இன்னைக்கு எனக்கு வந்து ஐபிஎல்ல மட்டும் இல்லாமல் ஒன் டே மேட்சஸ்ல ஹெல்ப் பண்ணுது. அதனால் நீ என்ன பண்ணு, வாட்டர் பாயை த்ரோ பண்ண சொல்லு, எரிய சொல்லு. அந்த எரியிற பாலை நீ வந்து ஸ்லாகிங் நல்லா அடித்து ப்ராக்டிஸ் பண்ணு. நீ அடித்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஏற்கனவே நீ டெக்னிக்கலில் ஸ்ட்ராங்காக இருக்க, இப்போ வந்து ஸ்லாகிங்கும் உனக்கு பண்ண தெரிஞ்சிருச்சு, அடித்து ஆடவும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீ இந்த ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டனா, இஷ்டத்துக்கு ஆடுறதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன்னா உன்னுடைய டெக்னிக்கல் ஸ்ட்ராங்கு அதோடு சேர்ந்து இந்த சுற்றுறது, இந்த ஸ்லாகிங் அப்படின்ற ஒரு விஷயமும் கற்றுக்கிட்டேன்னா, டெக்னிக்கல் ப்ளஸ் ஸ்லாகிங் வந்துச்சுன்னா நீ வேற லெவலில் வருவ அப்படின்னு வந்து சொல்றாரு. அவர் சொன்ன மாதிரியே வந்து இடைவிடாம அதாவது நெட் ப்ராக்டிஸ்ன்ற ஒரு விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் வாட்டர் பாயை போட சொல்லி அடிச்சு அடிச்சு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. அந்த சீரியஸில் 2016 IPL 397 run அடிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த வருஷம் வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா 51 பால்ல 110 ரன் அடிக்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து டெக்னிக்கல் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்கு, அது போக அந்த ஸ்லாகிங் அப்படின்ற ஒரு விஷயமும் கற்றுக்கிட்டு வேற லெவலில் போறாரு. தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கணும், அப்டேட் பண்ணிக்கணும், அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏபிடி அவர்கள் அன்னைக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு அப்கிரேட் பண்ணது மட்டும் இல்லாமல் நம்பர் 5 ஆடுறதா இருந்தாலும் நான் ஆடுறேன், விக்கெட் கீப்பிங் பண்ணிட்டே ஆடுறதா இருந்தாலும் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடாப்ட் பண்ணதன் காரணமாக இன்னைக்கு KL Rahul வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம்ல வந்து மிகப்பெரிய பர்ஃபார்மராக மாறி இருக்காரு. KL Rahul அவருடைய வாழ்க்கையை வந்து பார்க்கும்போது நமது Sha Boo Three சேனல்ல கள்ளிக்காட்டு தமிழ் வாசம்னு ஒருத்தவர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னா, உன்னுடைய அங்கீகாரம் உதாசீனப்படுத்தப்படும் போது உன்னுடைய லட்சியத்தை அடையாளமாக்கு, உன்னுடைய அடையாளத்தை லட்சியமாக்கு, முயற்சியும் பயிற்சியும் மட்டுமே உனக்கு வெற்றி தரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. KL Rahul அவருடைய வாழ்க்கை உலகத்தின் ஏதோ மூலையில இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுடைய பையனுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.